அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்று நடந்த group 4 தேர்வு question paper எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய மாணவர்கள்ட்ட நம்ம வந்து விசாரித்தோம். ஸோ அவர்கள் என்ன வந்து கருத்துக்கள் சொல்கிறாங்க அப்படின்றத நிறைய பார்க்கலாம். ஸோ நீங்கள் இன்றைக்கி வந்து group 4 exam எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பார்வையில் இன்றைய question paper எப்படி இருந்துச்சு அப்படின்றதும் மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. ஸோ தமிழ் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பரவாயில்ல, இல்லை 90க்கு மேலே கிராஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தமிழ் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஜிகேவை பொறுத்த வரைக்கும் ஈஸின்றதை தாண்டி சில பேர் வந்து ஈஸிலெஸ்ஸாக ஓரளவுக்கு பரவாயில்ல தான், சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி தான் கேட்டிருக்காங்க, பரவாயில்ல தான், ஆனால் ரொம்ப ஈஸிலாம் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஜிகே வந்து யாரும் கஷ்டம்னு சொல்லலை, கொஷின்லாம் ரொம்ப சிம்பிளாக இருந்தது, படித்து பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து அட்டன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருந்ததுன்றாங்க. இதே நீங்கள் குரூப் 1 குரூப் 2லாம் பார்த்தீங்கன்னா கொஷின் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், படித்து பார்க்கவே டைம் பத்தாது, அந்த அளவுக்குலாம் இல்லை, சிம்பிளான கொஷின் தான், கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்கன்றாங்க. ஸோ பரவாயில்லை என்ற ரகத்தில் வந்து ஜிகே வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, நிறைய கொஷின் வந்து ப்ரீவியஸ் கொஷின் வந்து வந்தது அல்ல அது மாடல் வந்தது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ மேக்ஸ் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற ரகத்தில் தான் இருக்குது, ரைட்டா? ஸோ ஃபுல் மார்க் எடுக்க முடியலனாலும் 1-2 தான் டஃப் கொடுத்து கேட்டிருக்காங்க, மீதி எல்லாமே பரவாயில்லை அப்படின்ற மாதிரி ரகத்தில் வந்து இருக்குது. அதே மாதிரி ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி குறிப்பிட்ட டாபிக் எதிர்பார்த்த டாப்பிக்லேருந்து வந்து கொஷின் வரல, அதிகப்படியான கேள்விகள் வந்து வரல. ஸோ எக்கனாமிக்ஸ் ஜாகிரபியும் வந்து எதிர்பார்த்த மாதிரி கேள்விகள் நம்பர் ஆஃப் கொஷினும் சரி எதிர்பார்த்த டாப்பிக்லேருந்து வரல, அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. சோலார் சிஸ்டத்தை பற்றி ஏதோ கேட்டிருந்த மாதிரி தெரியுது. ஸோ வந்து எதிர்பார்த்த மாதிரி இந்த இரண்டு டாப்பிக்கில் வந்து கொஷின் வரல, மற்றபட்டுக்கெல்லாம் ஓகே அப்படின்ற மாதிரி வந்து ஜிகே வந்து சொல்கிறாங்க. ஸோ பொதுவாக ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து ஓவராலாக வந்து கேட்கும்போது பரவாயில்ல சார், ஈஸி சார் இந்த மாதிரி தான் சொல்கிறாங்களோ, யாருமே வந்து கஷ்டன்ற சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும் பொழுது இப்போ 2022 நடந்துச்சு இல்லையா, அந்த question paper க்கும் இந்த question paper ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா அந்த டைம் வந்து ரொம்ப டஃப்பாக கேட்டாங்க, குரூப் 1 குரூப் 2க்கு ஈக்குவலாக கேட்டாங்க, அதை விட ரொம்ப டஃப்பாக கேட்டாங்க அப்படின்ற ஒரு தாட் இருந்தது இல்லையா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, அந்த question paper ஐ விட இது ஈஸியாக தான் இருந்தது, ஈஸியாக தான் இருந்தது அப்படின்றதான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் இன்று அதாவது 10ஆம் வகுப்பு தரத்துக்கு எப்படி கேட்கணுமோ அந்த அளவுக்கு தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து குரூப் 1 குரூப் 2 தரத்தில் இல்லை, இந்த கல்வி தகுதி என்னவோ அந்த தரத்தில் கேட்டிருக்காங்க, பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நம்ம பொத்தாம் பொதுவாக பார்க்கும்பொழுது ஓரளவுக்கு லாஸ்ட் டைம் டஃப்பாக இருந்துச்சுன்னு சொல்லி அவ்வளோ cut off வந்தது. ஸோ இந்த டைம் கொஞ்சம் வந்து cut off வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் நிறைய பேர்கிட்ட நம்ம வந்து விசாரிச்சுட்டு தான் cut off பற்றிலாம் சொல்ல முடியும். ஸோ இப்போதைக்கு வந்து ஃபஸ்ட்டு ரிவ்யூவாக எப்படி இருந்தது அப்படின்ற ஒரு கருத்து மட்டும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் இன்றைக்கி group 4 exam எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பார்வையில் கேள்விகள் எப்படி இருந்தது அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.